யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த erectile dysfunction இல்லை விரைப்புத்தன்மை இல்லாமை வரும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். வணக்கம், நான் உங்க மருத்துவர் கணேஷ் பிரசாத், கோவை ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் சிறுநீரகவியல் மற்றும் ஆண்மையியல் மருத்துவராக இருக்கேங்க. இதுல வந்து உடல் சம்பந்தமான காரணிகள் இருக்கு, மனம் சம்பந்தமான காரணிகள் இருக்கு. ஸோ நாம உடல் சம்பந்தமான காரணிகளை முதல்ல பார்த்துடலாம். உடல் சம்பந்தமான காரணிகள்னா ஆண்குறிக்கு ரத்த ஓட்டம் போறது கம்மியாகுது, வயது முதிர்ச்சியின் காரணமா, சர்க்கரை வியாதியின் காரணமா, ரத்த கொதிப்பின் காரணமா, வேற இருதய நோய்களோ இல்லை அந்த இடத்துல அடிபட்டோ ஆப்ரேஷன் எதுவும் பண்ணதுன்னா நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இளைஞர்களுக்கு என்ன காரணம்? சின்ன வயசுலேயே வந்து விரைப்புத்தன்மை வந்து ப்ராப்ளம் வருது. இப்போ நான் பார்க்குற நிறைய பேஷண்ட்ஸ்க்கு அவங்களோட ரொம்ப ஃபிட்டாக தெரிஞ்சாலுமே, ரொம்ப ஃபிட்டாக தெரியுறாங்க, டெய்லி ஜிம் போகிறாங்க, பட் உணவு பழக்கங்களில் சில ப்ராப்ளம் இருக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கிற ட்ரைகிளிசரைடு என்ற ஒரு லிப்பிட் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த ட்ரைகிளிசரைட் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும்போது விரைப்புத்தன்மையும் சேர்ந்தே சரியாகி நான் என்னோட ப்ராக்டிஸில் பார்த்துருக்கேன்.